நான் ஆதி பெந்தேகோஸ்தே சத்திய சபைக்கு போய்க் கொண்டிருக்கும் போது சாது சி செல்வராஜ் ஐயா அவர்களை நம்பாமல் சாகுவது வரை கடிதம் எழுதினதோடு கேட்கக்கூடாத கேவலமான கேள்விகள் கேட்டு எழுதி கொலை எழுத்து எழுதி கொன்ற விஷயமே ஆகும். இந்த விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அதை மீண்டும் தெளிவாக ஒரு தடவை கூட சொல்லுகிறேன். அவர் இறந்த பிறகு இந்த குற்ற உணர்வு என்னை விட்டு மாறவில்லை. அதனால் நான் இது பற்றி சில ஊழியர்களிடம் சொன்னதோடு சில பாஸ்டர்களிடமும் அறிவித்தேன். அதை அவர்கள் நிர்விசாரமாக தள்ளினது மட்டுமல்லாமல் ஊழியர்களை குற்றம் பிடிப்பதாகவும் பழி என் மீது விழுந்ததாலும் அதிகமாக பாதிக்கப்பட்டேன். சுமார் பதினேழு வயதிலிருந்து இந்த சபைக்கு போக தொடங்கின நான் இந்த ஆத்மீக தகப்பனை குறித்து ஒரு அன்பு அறிவு இருந்திருந்தால் நான் இன்று ஊழியம் செய்திருப்பேன். இப்போது நான் அங்குள்ள ஊழியர்களை குற்றப்படுத்தி பேசுவதால் எனக்கு ஊழியத்திற்கு அழைப்பில்லை என்று தாஸ் பாஸ்டர் உட்பட அநேகர் சொன்னாலும் ஊழியம் செய்ய உண்மையை உண்மை என்று சொல்லும் தைரியமும் இதுதான் கிறிஸ்தவ அனுபவம் என்று வாழ்ந்து காண்பிக்கும் அனுபவமும் இருந்தாலே போதும் என்று எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. நான் ஏன் இப்படி யூடியூபில் போட்டு பேசுகிறேன் செய்கிறேன் என்று நினைக்கும் போதெல்லாம் தோன்றுவது எல்லாம் என் உயிர் போனது போன்று வலிப்பதோடு என் வாழ்க்கையே போய்விட்டது, இனி சான் போனால் என்ன முழம் போனால் என்ன, உயிர் வாழ்வது வரை உண்மையை பேசுவோம் என்ற எண்ணமே வருகிறது. காரணம், நான் பரலோகராஜ்யம் போக என எனக்கு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் ஒரு பேச்சில் கூட குற்றம் வராமல் நடக்க புத்தி போதகம் தரும் ஒரு ஆத்மீக தகப்பன் என் ஆத்துமாவுக்கு உயிர் போன்றவர் ஆவார். எனவே இப்போது இருக்கும் ஆத்மீக தகப்பனையாவது கொல்லாமல் பாருங்கள் என்று கர்த்தருடைய நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.